Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட January 2 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. January 3 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இன்றைக்கி எபிசோடை வச்சு ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு அங்கே வச்சு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அவனை வச்சு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு சினிமாட்டிக்காக இருந்தாலும் சரி ஓகேப்பா நாடகம் தானே அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா என்ன போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவனை கோர்ட்டுக்கு இழுத்தாச்சு. அவன் பெரிய இடத்து பையன் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வந்து இன்னொரு பெரிய லாயரே இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப வந்து அஜய் வந்து லாயர் தான் இருந்தாலும் அவனுக்கு அவனோட எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரி பெரிய கேஸை சமாளிக்க முடியுமா அப்படின்னா டவுட்டு தான். அதுக்காக தான் வந்து ரீசெண்டாக வந்து ஒன்று கூடியிருக்காங்களே ஃபேமிலிலாம். ஸோ அவங்களோட மாமா இருக்கிறார், அஜயோட மாமா சக்கரவர்த்தி, அவர் வந்து இந்த கேஸில் நல்லாவே சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு தான் தோணுது. ஸோ அவனுக்கான தண்டனை கிடச்சிருச்சு அப்படிங்கிறத ஏற்றுக்கலாம். ஸோ அடுத்தடுத்து ஒரு 2-3 எபிசோடில் வந்து இந்த கேஸை பற்றி ஃபுல்லாக முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதுக்கப்புறமா இன்னொரு பிரச்சனையை ஆரம்பிக்க போகிறாங்க. எப்படி இந்த மேட்ரு வெளியே வந்தது அப்படிங்கிறது வந்து யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. காவியா மேட்ரும் அப்படியே இருக்குது. காவியாவை வீட்டில் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் வந்து அமைதியாக இருக்கிறாங்க. வீட்டில் வந்து ஏதாவது ஷார்ட் வச்சா அவங்களுக்கு ஒரு ஃப்ரேம் வச்சு கட் பண்ணி முடிச்சிட்றாங்க. அதோட தான் இருக்குது. அதை தாண்டி ஏதாவது பெரிய அவங்களால வந்து சிக்கல் ஏற்படுற மாதிரியோ இல்லை வந்து வீட்டில் நடக்கிற ப்ராப்ளமை வந்து அவங்களால ஏதோ சால்வ் ஆகிற மாதிரியோ இருந்தால் தான் வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அப்படி தான் வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து பிளாட்டை இன்ட்ரெஸ்ட் ஆக்கணுங்கிறக்காக வந்து காவியானால் ஏதாவது அந்த வீட்டுக்கு நல்லது நடக்கணும், வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவளை நம்ப ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான், இவங்க 2 பேரும் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஹிண்ட் கொடுத்த மாதிரி இருந்தது. ஸோ அதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காவியா வந்து பார்வதியோட ஒரிஜினல் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ஏதோ லிங்க் கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம். அப்படி தான் அடுத்தடுத்து மூவ் ஆக போகுதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.